Hey guys, பைத்தங்காயம் வாழைக்காயம் ஒண்டா பொரிச்சு பிரட்டி ஒரு கறி வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும், சோறுக்கு அந்த மாதிரி இருக்கும். If you like, let we start.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, அதோட சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதேங்க.
ஒரு பேனில் முதலாவது ரெண்டு தொடக்கம் மூன்று மேசக்கரண்டிக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், பத்து போல் வெந்தயம். அடிக்கிற வெயிலுக்கு வெந்தயம் சேர்க்க மறக்காதீங்க. ரெண்டும் பொரிஞ்ச உடனே ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், நிறைய சேர்த்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய சேர்த்து கொள்ளுங்க. நான் ஒரு கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாய் அதை கீறி போட்டு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கையளவு உள்ளி பூடு, இதெல்லாம் நல்லா வதங்கி வர வேணும். வதங்கி வரும்போது ஒரு கையளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடணும். இந்த மாதிரி கலர் மாறி வந்த பிறகு ஒரு பெரிய தக்காளி பழத்தை பத்து துண்டுகளை பெரிய பெரிய பீசஸாக வெட்டி வச்சிருக்கணும். இதை சேர்த்துட்டு பிரட்டிட்டு ஒரு மூன்று நிமிஷம் மூடி போட்டு திறந்தீங்கன்னா அது மசிஞ்சிரும். அதோட ஒன்றரை மேச கரண்டிக்கு ஜஃப்னா கறித்தூள், இந்த தூள் சேர்த்தீங்கன்னா வேறு எந்த தூளுமே சேர்க்க தேவையில்லை. அரை டீஸ்பூன் மஞ்சள், அடுத்து அரை கப்புக்கு ரெண்டாம் பால், அரை கப்புக்கு பழப்புளி, அரை கப்புக்கு தண்ணி. இந்த பழப்புளி வந்து கடுமையாக கரைச்சதில் சாதுவான புளிப்பு உள்ளது தான். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, அதாவது ஒரு டீஸ்பூனும் சேர்த்துருக்கோன்னு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட வேணும். நான் பைத்தங்காயம் வாழைக்காயம் புரிம்பு புரிம்ப இப்படி பொரிச்சு வச்சிருக்கிறேன். தம்ப்நெயிலில் சொன்னது ஃபேக் தான், சாரி. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட வேணும். அது அவிச்சு கொண்டு வரையக்குள்ள அது பொறிக்க இழுத்த எண்ணெய் எல்லாத்தையுமே கக்கும். இந்த மாதிரி பிரண்டு வரும். இப்போ இவ்வளவு பாலும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. முதலாம் பால் நாலு டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். கால் கப்பை விட கொஞ்சம் குறைவு சேர்த்துட்டு நிறைய சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய சேர்த்திங்கன்னா குழம்பு மாதிரி வந்துடும். இது பிரட்டல். சேர்த்துட்டு நல்லா கொத்தமல்லியிலேயே வெட்டி, இது தேவையாண்டி இல்லை, அவசியம் இல்லை, நான் சேர்த்திங்கன்னா ஒரு வாசமாக இருக்கும். மூடி வச்சுட்டு அப்படியே ஆற விட்டு சோறோட சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.